அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது. நாடு பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு நடிகை தற்கொலை செய்து கொண்டாரா இல்லை கொலை செய்யப்பட்டாரா, இதை பற்றி மட்டுமே தமிழ்நாட்டு மக்களை 2 நாளாக பேச வச்சுருக்காங்க. 2 நாளாக இதை பற்றி மட்டும்தான் எல்லாருமே சிந்திக்கிறாங்க. ஏன்னே தெரியல. அது ஒரு நடிகை இறந்துட்டாங்க, ரைட்டு, சூசைட் பண்ணாங்களா இல்லை அவங்கள அடித்து கொலை பண்ணாங்களா, இதை போலீஸ் பார்க்க போது அவங்க குடும்பங்கள் பார்த்துக்க போகிறாங்க. இதை பற்றி மட்டுமே தமிழக மக்கள் ஒட்டு மொத்தமாக பேசுகிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல எதனால் இதுன்னு சொல்லிட்டு. அங்கே பஞ்சாப் விவசாயிகள் எல்லாருமே போயிட்டு, பஞ்சாப் ஹரியானா அந்த மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகள் எல்லாம் போயிட்டு இந்தியாவோட விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்காக, விவசாயம் கார்பரேட்டு கையில் போயிடக்கூடாதுன்றதுக்காக அங்கே போராடிக்கிட்டு இருக்கான். அங்கே 3 பேர் செத்து போயிருக்கான் விவசாயி. நாட்டில் மக்களுக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகள் 3 பேர் செத்து போயிருக்கான். இதை பற்றிலாம் நம்ம சிந்திக்கிற மைண்ட் செட்டுக்கே நம்மளை கொண்டு போகலை. சினிமா, அதாவது ஒரு நடிகை இறந்ததை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு முதிய நடிகர் கட்சி ஆரம்பிக்க போறாருன்றதை பற்றி மட்டும் பேசுகிறோம். ஒன்றுமே விளங்கலை. கடைசியில் எதுக்காக இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நாடு எவ்வளோ பின்தங்கி போயிட்டுருக்கு, பொருளாதாரத்தில் மோசமாக இருக்குது, வேலைவாய்ப்பு இருக்கானா இல்லை, எல்லா விஷயங்களையும் தனியார் மயமாக்குறாங்க, ஜிடிபி லெவல் டவுன் ஆகிட்டே இருக்குது, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாகிட்டே இருக்குது, எல்லை பிரச்சனை எக்கச்சக்கமாக பிரச்சனையாகவே இருக்குது, அது தீர்ற மாதிரியே தெரியல. தமிழ்நாட்டில் தமிழை புறக்கணிக்கிறாங்க, சட்டத்தையே மாற்றி ஏற்றணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு நான் இந்தியன் பேங்க் காட்டுத்தவாத்தூருக்கு போயிருந்தேன். அங்கே ஒருத்தரா இல்லை 2 பேருமே இந்திக்காரங்களான்னு தெரியல, இந்திக்காரங்க வேலையில் இருக்காங்க. தமிழர்களோட வேலை பறிக்கப்படும் பொழுதுதான் வட இந்தியர்கள் இங்கே வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. தமிழர்கள் வேலையை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. ஏன் சிந்திக்கணும்? அவன் தான் 12 மணி ஆனால் ஒயின் ஷாப் வாசல்ல இருக்கானே, எப்படி சிந்திப்போம் நாம? கண்டிப்பாக சிந்திக்க முடியாது. நாம் எதை பற்றியுமே சிந்திக்க மாட்டோம். நடிகர்களை பற்றியும் அங்கே என்ன நடக்குது, அவங்க இறந்துட்டாங்க, இதனால இறந்தாங்கன்றதை பற்றி மட்டும் யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்ததா சொல்கிறாங்க, கழுத்தில் ஒரு காயம் கிடையாது. இதெல்லாம் அரசு பார்த்துக்க போது அவங்க பார்த்துக்க போகிறாங்க. ஒரு நடிகை இறந்துட்டாங்க, கண்டிப்பாக அது வருத்தப்படக்கூடிய விஷயந்தான், ஒரு உயிர் போயிருக்கு. அதுக்காக அதை பற்றி மட்டும் தமிழக மக்களை சிந்திக்க வைக்கிறாங்கன்னா மீடியா என்ன இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்குது? மீடியா எப்பவுமே இப்படிதான். மீடியா என்ன சொல்லுவாங்க, அவங்களோட டிஆர்பி ரேட் ஏறுறதுக்காக என்ன வேணா பேசுவாங்க.
உப்புச்சப்பு இல்லாத விஷயத்த கூட பெருசாக்கிடுவாங்க. எதுக்கு மீடியா இதை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கு? எல்லா மீடியாவும் டிவி ஆன் பண்ணாலே வெறுப்பாக இருக்குது. சமூக பிரச்சனை, மக்களோட பிரச்சனை, இதை பற்றிலாம் எதுவுமே பேசுறது கிடையாது. இந்த பிரச்சனை அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறான், இன்னொருத்தர் ஏதோ வட இந்தியக்காரர் தமிழ்நாட்டில் 5 வருடங்களில் வந்து வரி இல்லாத தமிழ்நாட்டை மாற்றுவாராம். அவர் ஒரு வட இந்தியக்காரர் நினைக்கிறேன், அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாராம். என்ன நடக்குதுன்னே தெரியல. இதை பற்றி மட்டுமே ஒரு விளம்பரம். காசு கொடுத்தா எந்த விளம்பரம் வேணால் போட்டுருவாங்க, அது ரெண்டாம் பட்சம். ஆனால் மக்களோட பிரச்சனையை பற்றி யாருமே சிந்திக்கிறது இல்லை. தயவு செய்து இளைய சமுதாயம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைகளை தக்க வச்சுக்கணும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைகளை தக்க வச்சுக்கணும். இதெல்லாம் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. தமிழ்நாட்டை மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள், ஈவன் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாரு. இப்போ புதுசாக கட்சி தொடங்குறாங்க யாரோ, அவங்களும் தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாங்க. கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரைட்டு, ஆளணும்னு நினைக்கிறாரு. நடிகர்கள் நாட்டை ஆள வேண்டும்னு நினைக்கிறாங்க, ரைட், ஓகே. வட இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்றது இல்லை, ஆளணும்னே முடிவு பண்ணுறாங்க. யார் ஆளணும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உருவெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி யாருமே யோசிக்கிறதே இல்லை. நம்மளோட வேலைகள் எல்லாமே பறி போயிட்டு இருக்கு. எந்த வேலையுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லை. பேங்க்ல போனால் 2 பேர் நார்த் இந்தியன் உட்காந்துருக்காங்க. செய்யூரில் உள்ள கனரா பேங்க்ல போனால் 3 பேர் நார்த் இந்தியன் உட்காந்துட்டு இருக்காங்க. தமிழே தெரியல. என் மக்கள் என்ன பண்ணும் பாவம், கிராமத்தான் மஞ்சப்பையை எடுத்துட்டு போறவங்க என்ன பண்ணுவாங்க? தமிழை தவிர அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆட்சியில் உட்காரணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம், வேலைகள்ல அங்கங்க இடம் பிடிச்சிடுறாங்க. இன்னைக்கு கனரா பேங்க்ல 3 பேர் இருக்காங்க, நாளைக்கு 6 பேர் ஆயிடுவாங்க. ஒருத்தன் கூட தமிழ் தெரிஞ்சவனா இருக்க மாட்டான். தமிழ் தெரிஞ்சா நீ வெளியே நின்னுட்டான்ருவான், இங்கிலீஷும் ஹிந்தியும் தெரிஞ்சா உள்ளவான்னுவான் போல. அதுக்காக 60 வயசுல 70 வயசுல உள்ள தாத்தா பாட்டி அவங்களுக்கு எப்படி ஹிந்தி கற்றுக் கொடுக்குறது, இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறது? ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. வேலை வாய்ப்பிலையும் நம்ம எல்லாத்தையும் வட இந்தியக்காரனுக்கு விட்டு கொடுக்குறோம். நாட்டை ஆள்வதற்கு கூட நாம் அவர்களிடம் கொடுத்து விட்டு நாம் அவர்களிடம் அடிமையாக வாழ்வோம்னு நினைக்கிறோம். ஆங்கிலேயர்கள்கிட்ட நாம் அடிமையாக இருந்த காலம் போய், தமிழர்கள் உலகை ஆண்ட காலம் போய், இன்னைக்கு தமிழர்கள் நார்த் இந்தியன்கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு கையை கட்டிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அவங்ககிட்ட அடிமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகும்னு நினைக்கிறேன். மெட்ரோ தனியார் மயம் ஆயிடுச்சு. இதோ இடையில ஊட்டி ட்ரெயின் வந்து 500 ரூபாயோ என்னமோ இருந்த ட்ரெயின், 400 ரூபாயோ என்னமோ இருந்த ட்ரெயினோட டிக்கெட்டை 3000 ரூபாய் ஆக்கியிருக்காங்க ப்ரைவேட்டு கையில் கொடுத்து.
நாடு எங்கே போயிட்டுருக்குன்னே தெரில. நாடு பல பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கு. இது எதை பற்றியுமே சிந்திக்க மாட்டேங்குது நம் சமூக மக்கள். எல்லாம் போதையிலே தெளிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு தம்பி ஒருத்தர் பாக்கு போட்டு போட்டு வாயில் கேன்சர் வந்து, நான் நேற்று சொன்ன விஷயம் வேறு, இன்றைக்கி சொல்கிற விஷயம் வேறு. வந்து இந்த நம்ம ஊர் பக்கத்து ஊரை சேர்ந்தவர், ரொம்ப அன்பாக பழகக்கூடிய ஒரு நபர், ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன், மரியாதை கொடுக்கக்கூடிய பையன் இறந்துட்டான். அவனோட அந்த இறப்பு நிகழ்வு கூட என்னால் போக முடியல. ரொம்ப சங்கடமாக இருந்தது. இதெல்லாம் பற்றி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. இதுக்காக இந்த பாக்கு, ஆன்ஸு, மது இது எல்லாத்துக்கும் தடை வாங்குவதற்கு ஒரு கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடரலான்னு இருக்கோம். கண்டிப்பாக இது ரொம்ப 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 தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். நம்ம மக்கள் மது போதையில் தெளிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளுடைய வாய்ப்புகள் அத்தனையும் இழந்துடுறோன்னா நம்ம சந்ததிகளும் அந்த வாய்ப்புகளை இழந்துடும். வட இந்தியா வந்து ஆக்கிரமிச்சிட்டான்னா எப்படி ஒரு ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இந்தியாவில் 3% வாழக்கூடிய மக்கள் 80% ஆட்சி கட்டிலில் இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு சூழலை நம்ம நார்த் இந்தியனுக்கு இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நார்த் இந்தியன்ஸ் அங்கே அங்கே அங்கங்கே எல்லா இடத்துலையும் எல்லா துறைகள்லேயும் வந்துட்டாங்க. இப்போ வருவாய்த்துறையிலையும் அந்த வருவாய்த்துறை அந்த மாதிரியான இதில் தான் வரல. மற்றபடி எல்லா கவர்மெண்ட்டு மத்திய அரசு வேலைவாய்ப்புகள் எல்லாத்துலேயும் வந்துட்டான். ஒருத்தன் டிக்கெட் வாங்குறதுக்கு போய் நிற்கிறாங்க ரயில்வேல. டிக்கெட் வாங்க போயிட்டா கியாரேன்றாரு அவர். பார்க்க வாயில் போட்டு மெண்டுக்கிட்டே கியாரேன்றான். என்னன்னே தெரியல. இந்த இவன் பாவம் ஆனால் அனாமத்தான் நின்றுட்டுருக்கான். வெளியூர் போகிறோம், மதுரை போகிறோம், டிக்கெட் எடுக்கிறதுக்கு நின்றுட்டுருக்கான். அதுக்கப்புறமா அவன்கிட்ட வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்து நாங்கள் கேட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே போகிறாரு அங்கே போகிறாருன்னு சொல்லி அவன் ஹிந்தி தெரிஞ்சால் பேசு, இங்கிலீஷ் தெரிஞ்சால் பேசு, தமிழ் தெரிஞ்சால் தூரம் போன்றான். இழுத்து போட்டு அடிக்கணும்னு தோணுச்சு, வன்முறை வேணான்னு தோன்றதுனால விட்டுட்டு வந்துட்டோம். அன்பு உறவுகளை, தயவு செய்து மது போதையிலிருந்து நாம் விலகி இருப்போம். மக்களை பாதுகாப்போம். நம் சமூக மக்களை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மிகுந்த கனத்த மனவலியோடு வேதனையோடு விடைபெறுகிறேன். தயவு செய்து இளைஞர் சமுதாயம் பாக்கு, தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லேருந்து வெளியே வாங்க. இதெல்லாம் கௌரவமாக நினச்சிட்ருக்கீங்க. நான் பார்க்குறேன், ஒரு 16 வயசு 17 வயசு பையன் ரோட்டில் தம் அடிச்சுட்டே போகிறான். அது அவனுக்கு பெருமையாக தெரியுது. ரொம்ப கஷ்டம். யோசித்து பார்த்தாலே மனசு வலிக்குது. தினம் தினம் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொருத்தர் இறந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே, தமிழகத்தில் எத்தனை பேர் இறக்குறாங்கன்ற கணக்கெடுப்பு எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப அதிகமான மக்கள் இந்த விஷயத்தில் உயிரை கொடுத்துட்ருக்காங்க.
தினம் தினம் கேன்சரில் இறக்குறாங்க. நமக்கு எதுவுமே தெரியல. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா தெரியுது, கேன்சர் ஹாஸ்பிட்டல் போனால் தெரியுது, அங்கே கூட்டம் அலமோதுது. எல்லாம் இந்த பாக்கு, தம்மு, தண்ணி. தயவு செய்து இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து நம்ம நம்மளை மாற்றிப்போம். தயவு செய்து தயவு செய்து இளைஞர் சமுதாயம் தன்னை மாற்றிக்கணும். நீங்கள் மாற்றினா தான் உங்கள் குழந்தைங்க அவங்கள பார்த்து திருந்தும். நீங்கள் குடிக்கிறது, தம் அடிக்கிறதுலாம் அவங்களுக்கு மிகப்பெரிய படிப்பினையாயிடும். என் கூட படித்த ஒரு நண்பர், அவரோட அப்பா இறக்கும் பொழுது நாங்கள் பார்க்குறோம், டேய் அவங்க அப்பா அந்த குடியினால தான் இறந்தார், அது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த பழக்கத்துக்கு அவன் இன்றைக்கி ஆளாகி அவன் ரொம்ப அந்த குடியிலேருந்து மீள முடியாமல் இருக்கான். கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்குது. மனசு வேதனையாக இருக்குது. அந்த பசங்களோட ஃப்யூச்சர் என்ன ஆகும் தெரியல. அந்த பசங்களுக்கு தெரியுது அப்பா குடிச்சிட்டு வராருன்னு சொல்லிட்டு. அந்த பசங்க மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணும். ஸோ ஜென்ரேஷன் கேப் இல்லாமல் போயிட்டே இருக்கும் குடிக்க அடிமையாயிட்டு. தயவு செய்து இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் வந்து விடைபெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.